Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில விடைபெறும் வடகிழக்கு பருவமழை குறித்தும் இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழை பதிவாகி இருக்கு. வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி தெற்கு குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடிக்கிறது. இதன் விளைவாக தெற்கு குமரிக்கடல் பகுதிகளில் அடர்ந்த மேக குவியல்கள் காணப்பட்டு வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டிய வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளிலிருந்து வடகிழக்கு பருவமழை விடைபெற்றிருக்கு. இன்றைய தினம் ஜனவரி பத்தாம் தேதி மத்திய மற்றும் டெல்டா மாவட்டங்களான விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் இருந்தும் வடகிழக்கு பருவமழை இன்று பின்வாங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திலிருந்தும் வடகிழக்கு பருவமழை பின்வாங்குவதற்கு ஒரு சாதகமான சூழல் நிலவி வருகிறது. இந்த வடகிழக்கு பருவமழை இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்துல நீடிச்சிருக்கு. இந்த காலகட்டத்துல தமிழகத்தில் பதிவாக வேண்டிய மழையின் அளவு முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர், பதிவான மழையின் அளவு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இது இயல்பை விட அதிகமாகும். குறிப்பாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், அதே போல தென் தென்கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழை பதிவாகி இருக்கு. அதீத மழைப்பொழிவு, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் அனைத்து கடலோர மாவட்டங்களுமே பதிவாகி இருக்கு, தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களை தவிர்த்து. அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிக குறைவான மழைப்பொழிவே இந்த வருடம் பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமாக ஆறு சுற்று மழைப்பொழிவாக இந்த வடகிழக்கு பருவமழை மழையை கொடுத்திருக்கு. இதுல டிசம்பர் முதல் வாரத்துல வடகோடி மாவட்டங்கள்ல மிக்ஜம் புயலினால் அதீத மழைப்பொழிவும், டிசம்பர் மத்தியில் காற்று சுழற்சியினால் தென்கோடி மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவும், ஜனவரி முதல் வாரத்துல மத்திய மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களான விழுப்புரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமா மூன்று சுற்று மழைப்பொழிவு தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்தும் மழை சுற்றுகளாகவும், மூன்று சுற்று மழைப்பொழிவு பாதிப்பை ஏற்படுத்தாத சாதாரண மழை சுற்றுகளாகவும் அமைந்திருக்கு. இந்த வருட வடகிழக்கு பருவமழை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தமிழகத்தில் இருந்து விடைபெறும் என்பதன் காரணமாக மழைப்பொழிவு படிப்படியாக தமிழகத்துல குறையும். வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இரவு மாலை நேரங்கள்ல, மாலை இரவு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் முழுமையான பனிப்பொழிவை நம்ம தமிழகத்துல பார்க்கலாம். வறண்ட வானிலையுடன் பனிப்பொழிவு நிலவும். பகல் நேரத்துல முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரையிலான காலகட்டத்துல வெயில் வெயில் வருவதற்கான சூழல் இருக்கு. உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி போன்ற கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல பனிப்பொழிவின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பெரிதாக மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. குளிர்கால மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் ஓரிரு நாட்கள் தமிழகத்துல குளிர்காலத்துல மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து நான் அப்போது நான் தெரிவிக்கிறேன். அதுவரை அவ்வப்போது அறிக்கைகள் வெளியிடப்படும். எப்படி வந்து வறண்ட வானிலை, ஏன்னா அறுவடை காலமாக இருப்பதன் காரணமாக வறண்ட வானிலை எத்தனை நாட்களுக்கு, மேகமூட்டமான சூழல் எப்படி இருக்கும், எப்போது தெளிவான வெயில் வரும் என்பது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல விவசாயிகளுக்காக தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். தற்போதைய நிலையில டிசம்பர் ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் பனிப்பொழிவு அதிகரிக்கக்கூடும். பகல் நேரத்துல வெயிலும் அதிகரிக்கக்கூடும்.